A equal to x belongs to W such that x less than two, B equal to x belongs to N such that one less than x less than or equal to four,
C equal to
எனில்
A சேர்ப்பு B cross C equal to A cross C சேர்ப்பு B cross C
என்பதை ஓகே, ஏ என்ற கணத்தினுடைய மதிப்பும் பி என்ற கணத்தினுடைய உறுப்புகளிலுடைய இருக்கிற உறுப்புகளும் டைரக்டா கொடுத்திருக்காங்களா, இன்டைரக்டா கொடுத்திருக்காங்களா?
இன்டைரக்டா கொடுத்திருக்காங்க.
டைரக்டா எடுத்து எழுதணும். எழுதலாம், எழுத ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இப்போ டபிள்யூனா என்ன எண்கள்? முழு எண்கள். எதுல தொடங்கணும்?
Zero.
ஹையஸ்டா பார்த்தோம்னா நான்கு. அப்ப என்ன பண்றோம்? ஜீரோல இருந்து நான்கு வரைக்கும் ஒரு எண் கோடு வரைஞ்சிக்கிறேன். எது வேணாலும் இருக்கட்டும். நாலு. இப்போ ஏ என்ற கணத்தில் உள்ள உறுப்புகளை பார்க்க போறோம். இரண்டை விட சிறிய முழு எண்கள். இரண்டை விட
சிறிய முழு எண்கள்.
டபிள்யூனா ஜீரோல தொடங்குது. இரண்டை விட சிறியதுன்னா எண் கோட்ல சிறியதுன்னா எந்த சைடு வரும்?
Left side.
Left side. So இரண்டை விட சிறியதுன்னா ஒன்று. லெஃப்ட் சைடு போனா ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஓகே, அப்போ ஜீரோ கமா ஒன்று.
ஒன்னு.
பி என்ற கணம் ஒன்றை விட பெரிய நான்கு மற்றும் நான்கை விட சிறிய என்ன எண்கள்?
இயல் எண்கள்.
இயல் எண்களின் கணம். ஒன்னை விட பெருசு யாரு?
இரண்டு.
இங்க நான்கு கொடுத்தாச்சு, ஈக்குவல் கொடுத்தாங்க. அப்ப நான்கு மற்றும் நான்கு என்ன பண்ணிக்கணும்? அப்ப பாருங்க, இந்த கேப்ல யாரெல்லாம் இருக்கிறாங்க சொல்லுங்க.
ரெண்டு, மூணு, நாலு.
இரண்டு, மூன்று, சி என்ற கணத்தை டைரக்டா கொடுத்துட்டாங்க. எடுத்து எழுதுங்க. இப்போ கணக்குக்கு போறோம். அந்த கணக்கை எடுத்து எழுதுங்க ஒரு முறை. ஃபர்ஸ்ட் நம்ம யார் எழுத போறோம்?
Left side bracket.
Left side bracket யாரு? ஃபர்ஸ்ட் பிராக்கெட் பிராக்கெட் தான் சால்வ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஈக்குவல் இருக்கனால லெஃப்ட் சைடு ஃபுல்லா சால்வ் பண்றோம். அப்புறம் ரைட் சைடு சால்வ் பண்றோம். Left side bracket, left side bracket யாரு?
A சேர்ப்பு B equal to left side ஃபுல்லா A சேர்ப்பு B cross C equal to right side bracket A cross C equal to right side bracket B cross C equal to right side ஃபுல்லா A cross C சேர்ப்பு B Cross C equal to.
ஓகேவா?
Yes, miss.
ஏவையும் பியையும் சேர்க்க போறோம். சேர்க்கணும்னா ஃபர்ஸ்ட் ஏவை எடுத்து எழுதுங்க. சேர்க்கணும்னா ஏவை எடுத்து எழுதுங்க. சேர்க்கணும்னா எடுத்து எழுதணும். வெட்டணும்னா போய் பார்க்கணும். வெட்டுனா போய் பார்க்கணும். இப்போ ஏவை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதுங்க. சேர்க்கணும். யூ தானே? ஜீரோ கமா பி யாரா இருக்காங்க? ரெண்டு, நாலு. ஓகே, ரெண்டு மூணு நாலு ஏற்கனவே இல்லை, ஃபுல்லாக எழுதணும். ரைட்டா? அடுத்து ஏ சேர்ப்பு பி எங்க விரல வைக்கணும்? யார் ஃபர்ஸ்ட் இருக்காங்களோ அவங்கள விரல வைக்கணும். ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிச்சிட்டோமா?
Yes, miss.
விரல வச்சாச்சு. இங்க யாரு?
C.
C தானே?
Yes, miss.
ஒரு விரல இங்க, அடுத்த விரல் எங்க போலாமா?
Yes, miss.
இப்போ எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க அத்தனை பேரும் போய் இவங்க கூட என்ன பண்ணோம்? ஷேர் கொடுக்கணும். கொடுத்து வச்சிடலாமா?
Yes, miss.
Zero போய் செகண்ட் கொடுக்குறாரு. இப்போ பாருங்க, ஈஸியா ஒன்று போடுங்க. ஜீரோ போய் மூணு கூட செகண்ட் கொடுக்குறாரு. ஒன்று மூணு ரெண்டு மூணு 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 நாலு மூணு அப்படி போகலாம். ரைட்டு தான். எல்லாரும் போயிட்டு மூணு கூட செகண்ட் கொடுக்குறாங்க. எல்லாரும் போயிட்டு அஞ்சு கூட. அவங்க மொத்தம் எல்லாரும் செகண்ட் கொடுக்கணும் தானே?
Yes, miss.
நமக்கு தேவை ஏ சேர்ப்பு பில முதல் வேற முதல் ஆள் யாரா இருக்கணும்? இவங்களா தான் இருக்கணும். இவங்களா தான் இருக்கணும். ஜோடி மாத்தி எழுதினா தப்பு கிடையாது. ஃபர்ஸ்ட் ஏ சேர்ப்பு பினா ஏ சேர்ப்பு பில இருக்கும். இப்போ ஜீரோ மூணு
ஜீரோ மூணு ஒன்று கமா
அப்புறம் சரி ஜீரோ கமா அஞ்சு கூட போடுங்க.
ஜீரோ கமா ஐந்து ஒன்று கமா மூணு ஒன்று கமா ஐந்து.
இல்லையா இல்லையா? ஆ, ஒன்று கமா அடுத்து
ஐந்து ரெண்டு கமா மூணு ரெண்டு கமா ஐந்து மூணு கமா நாலு கமா ஐந்து.
நான் தூங்கிட்டீங்களா? சமன்பாடு யாரும் ஒண்ணுன்னு தான் சொல்லணும்.
ஒன்று.
ஏன் ஒன்றுன்னு சொன்னா வாய் வலிக்கும். சரி, இதை எடுத்து எங்க எழுத போறோம்? அடுத்த ஆள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆ
மூணு ஜீரோ கமா ஐந்து ஒன்று கமா மூணு ஒன்று கமா ஐந்து ரெண்டு கமா மூணு ரெண்டு கமா ஐந்து மூணு கமா மூணு மூணு கமா ஐந்து நாலு கமா மூணு நாலு கமா ஐந்து. சமன்பாடு இரண்டு.
அப்பாடி, நான் காது பையன். ஏன்னா இந்த சத்தத்துல கூட சிலருக்கு தூக்கம் வருகிறது என்றால் hats off, hats off. A cross C, A cross யார் விரல வைக்க போறோம்?
C.
விரல வச்சாச்சு. யார் கூட போய் ஜோடி சேர்றாங்க? அப்ப ஏ சி. ஃபர்ஸ்ட் யாரு? இங்க ஜீரோ. ஆ, ஜோடி சொல்லுங்க.
ஜீரோ கமா மூணு ஜீரோ கமா ஐந்து ஒன்று கமா மூணு ஒன்று கமா ஐந்து.
முடிச்சா? அடுத்து யாரு?
பி.
ஆ, யார் கூட ஜோடி சேர்றாங்க? ஃபர்ஸ்ட் இங்க இருந்து இங்க ஜோடி சேருங்க.
ரெண்டு கமா மூணு ரெண்டு கமா ஐந்து
ஒன்று ரெண்டு மூணு இது மாதிரி சொல்லிங்க வந்து விளையாடிங்க ஜாலியா. ஒன்னா சமன்பாடு ரெண்டாம் சமன்பாடு என்ன பண்ணிருக்கு சாமி? சரி பா சரி பார்த்துட்டுமா?
Yes, miss.
அதான் மிஸ் பார்த்துட்டு மிஸ், அதான் சரியா போட்டுக்கணும், அதான் சரி பார்த்துக்கணும். ஓகே, ஒன்னா சமன்பாடு ரெண்டாம் சமன்பாடு பார்க்குறோம். ஒன்னா சமன்பாடு ரெண்டாம் சமன்பாடு ரைட் சைடு சமமா இருந்துச்சுன்னா லெஃப்ட் சைடும் அப்ப என்ன எழுதுவோம் சாமி? என்பது
சரிபார்க்கப்பட்டது.
ஓகே.
Yes, miss.